கதை பேசும் கண்கள். பார்வை ஒன்றே போதுமே, பல்லாயிரம் சொல் வேண்டுமா என்று கூறுவார்கள். வாய் மூலம் பேசப்படும் பல வார்த்தைகளும் சமமானது கண்களின் மூலம் காட்டப்படும் ஜாடை என்பதே இதன் பொருள். ஒருவரின் கண்களை பார்த்த மாத்திரத்திலேயே அவருடைய மனதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. கண்களே மனதை காட்டும் கண்ணாடி என்றும் கூறலாம். நமது மனதிலுள்ள ரகசியங்களை கண்கள் வெளிப்படுத்தி விடுகின்றன. கோபம், வெறுப்பு, அன்பு, கருணை போன்ற நமது மனதில் தோன்றும் உணர்ச்சிகள் கண்கள் மூலம் வெளிப்படுகின்றன. இதனால்தான் எதை மறைத்தாலும் கண்களை மறைக்க முடியாது என்று கூறுவார்கள். தூய மனம் கொண்டவர்கள் ஒருவரோடு பேசும்போது அவரின் கண்களை பார்த்து நேர்மையாக பேசுவார்கள். மனதில் ஏதேனும் தீய எண்ணம் தோன்றினாலோ அடுத்தவரின் கண்களை நேருக்கு நேர் சந்தித்து பேசும் தைரியம் இல்லாமல் போய்விடுகிறது. இதனாலேயே சிலர் அடுத்தவருடன் பேசும்போது தலையை குனிந்து கொள்கிறார்கள். ஒருவர் மீது வெறுப்பு ஏற்பட்டு மனதில் வெறுப்பு உணர்ச்சி கொழுந்துவிட்டு எரியும் தருணத்தில் என்னதான் நாம் வாயளவில் இனிமையாக பேச முயன்றாலும் கண்கள் அந்த வெறுப்புணர்ச்சியை படம் பிடித்து காட்டிவிடும். அதே போல மனதார ஒருவர் மீது ஆழமான அன்பு கொண்டு வாயளவில் அந்த அன்பை மறைக்க முயன்றாலும் கண்கள் அந்த அன்பை காட்டிக் கொடுத்துவிடும். இதனால்தான் அன்புக்கும் உண்டோ அடைக்கும் தாழ், ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும் என்று கூறப்படுகிறது. மனித மனதின் ரகசியங்களை கண்களின் மூலமாக தெரிந்து கொள்ள முடியும் என்ற உண்மையை நீண்ட காலமாகவே நாம் உணர்ந்துள்ளோம். ஒருவர் நம்முடன் பேசும்போது இங்கும் அங்குமாக பார்த்து கொண்டு பேசுகிறார் என்றால் அவர் எதையோ நம்மிடமிருந்து மறைக்க பார்க்கிறார் என்ற உண்மையை நம்மால் நன்கு உணர முடிகிறது.
ஒருவர் ஏதேனும் உண்மையை மறைக்க முற்படும் போது, ஒருவரை ஏமாற்ற முயலும் போதும் தன்னுடைய கண்களை மறைக்க முற்படுகிறார். காரணமில்லாமல் கருப்பு கண்ணாடி அணிந்து கொள்பவர்களிடமும் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நேர்மையாக இருப்பவர்கள் ஒருவரின் முகத்தை பார்த்து அச்சமின்றி பேசுவதோடு மனதில் உள்ளதை வெளிப்படையாக கூறிவிடுவார்கள். கண்களே மனதை காட்டும் கண்ணாடியாக இருப்பதால் நாம் நமது மனதை தூய்மையாக வைத்திருக்க வேண்டும். எவ்விதமான கள்ளம் கபடமோ ஒளிவு மறைவோ இருக்கக்கூடாது. சிந்தனை துளி. குழந்தைகளின் மனம் கள்ளம் கபடமற்றது. அவர்களின் கண்களும் ஒளி நிறைந்தவை. நாமும் குழந்தைகளைப் போலவே நேர்மையுடன் இருப்போம்.